வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலா மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கான Q one result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Mahindra and Mahindra Financial Services. Subsequent குவார்ட்டருக்கும் சரி ஆனுவலைஸ்டாகவும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு. சிட்டி வந்து இவங்களுடைய பை ரேட்டிங் அப்கிரேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்ட்ராங் ஃபினான்ஷியல் பொசிஷன், அதே மாதிரி ஆப்ரேஷன் பெர்ஃபார்மன்சஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க காரணம் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நம்ம இவங்களுடைய அனாலிசிஸ்குள்ள போவோம். ஸ்லோயிங் ட்ரெண்ட் லைனை பொறுத்த வரைக்கும் ஸ்லோயிங் டவுன் ஸ்டாக் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் பெரிஷில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக இரநூத்தி எண்பத்தி ஒம்போதுன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் இரநூத்தி ஐம்பத்தி எட்டுங்கிற லெவலில் ட்ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கும் சரி ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கும் சரி அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level adequate level of liquidity position maintain பண்ணுறாங்க. High rate of return on capital employed எடுக்கிறாங்க. Moderately high return on equity எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி பியாண்ட் டாலரன்ஸ்ல இருக்கு. நம்ம ஒன்று வரைக்கும் டாலரன்ஸ்னு சொல்லுவோம், பட் இங்கே அஞ்சு புள்ளி அஞ்சுங்கும் போது பியாண்ட் டாலரன்ஸ். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் ஒன்று புள்ளி முப்பத்தி அஞ்சுங்கிறதுனால ஹை வாலட்டாலிட்டிங்கிறதையும் கவனத்தில் எடுத்துக்கிறோம். ட்ரெண்ட் லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்துருவோம். ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது ஒரு பதினெட்டு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது மூணு புள்ளி ஆறு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. இப்போ குவார்டர்லின்னு பார்க்கும்போது ரெவென்யூ ஃபோர்காஸ்ட் வந்து குவார்டர்லியில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே மாதிரி இபிஎஸ் உடைய க்ரோத்து குவார்டர்லிக்கு பத்தொம்போது பர்சன்ட் க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்க்குறாங்க. இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு நூறு கோடி ரூபாய் நூறு கோடி ரூபாய்க்கு கிட்டக்க இவங்களுக்கு வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு எழுபது கோடி ரூபா கிட்டக்க நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் மூணு புள்ளி எட்டுன்னு இருக்கு. இது போன தடவை காட்டிலும் புள்ளி அஞ்சு கூட எடுத்திருக்கிறாங்க.
இப்போ இபிஎஸ் உடைய டிடிஎம் பார்த்தோம்னா பதினெட்டு புள்ளி ஆறுன்னு இருக்கு. இப்போ இந்த ரெண்டு குவார்டரை கம்பேர் பண்ணும்போது பதினெட்டு புள்ளி மூணுல இருந்து பதினெட்டு புள்ளி ஆறுன்னு எடுத்திருக்கிறாங்க. இதை ஸ்டாக்னேட்டட்னு கருதுறதா இல்லாட்டி இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னு கருதுறதா, அது வந்து நமக்கு கொஞ்சம் நெருடலா இருக்கு. அடுத்த குவார்டருக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம பார்த்துக்குவோம். இப்ப இருக்கக்கூடிய சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி தொண்ணூறு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல இருந்து ஒன்னு புள்ளி முப்பத்தி அஞ்சு பர்சன்ட் மைனஸ் பண்ணி வச்சிருக்காங்க, அதாவது இறக்கி வச்சிருக்கிறாங்க. இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது புக் வேல்யூ நூத்தி எழுபத்தி நாலு, ஃபேர் பிரைஸ் இரநூத்தி ஐம்பத்தி நாலு, கரண்ட் பிரைஸ் இரநூத்தி ஐம்பத்தி எட்டு, ஃபேர் பிரைஸ் கரண்ட் பிரைஸோட ரேஷியோ ஒன்று புள்ளி ஜீரோ ரெண்டுன்னு இருக்கு. நம்ம யூஸ்வலாக இங்கே ரெசிஸ்டன்ஸ் ரேஷியோ நம்ம அசியூம் பண்ணுறது ஒன்று, ஒன்று புள்ளி அஞ்சு, ரெண்டு, ரெண்டு புள்ளி அஞ்சுன்னு அசியூம் பண்ணுவோம். இப்போ இவன் ஒன்றை ரீச் பண்ணியிருக்கிறான். சப்சிக்வெண்ட்டாக இவன் மேலே அவன் ஒரு அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்குறான் அப்படின்னு சொன்னாக்க one point two five, one point five அப்படிங்கிற லெவலில் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணணும், ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ இப்போ ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்னு சொன்னால் முந்நூற்றி பதினேழு, ஒன் பாயிண்ட் ஃபைவ் அப்படின்னு சொன்னால் முந்நூற்றி எண்பத்தி ஒன்று இருக்குது. அதை கடந்து அவன் வந்து ஒன் பாயிண்ட் செவன்ட்டி ஃபைவ் போகிறான்னாக்க நானூற்றி நாற்பத்தி அஞ்சு அப்படிங்கிற ரேஞ்சை வந்து அப்சைட் மூவ்மெண்ட்ல நம்ம மார்க் பண்ணிக்கலாம். டவுன் சைட் மூவ்மெண்ட் அப்படிங்கும்போது point seventy five and point fifty அப்படிங்கிற லெவல் தான் இருக்கும். அது நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிற லெவலில் பார்த்துக்கலாம். இப்போ நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான வாய்ப்பு, அதாவது மூவ்மெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து அசஸ் பண்ணணும். ஏன்னா அது இப்போலேருந்தே இம்பேக்ட் ஆக ஆரம்பிக்கும். இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுறோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் பதினாறு புள்ளி அஞ்சு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது நாலு புள்ளி பதிமூணு. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நம்ம வந்து எக்ஸிட் ஆக போகிற ரெண்டு புள்ளி எட்டோடையும் கம்பேர் பண்ணுறோம். அதே மாதிரி கியூ ஒன்னோடையும் கம்பேர் பண்ணுறோம். ரெண்டு புள்ளி எட்டு எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் இது கிட்டத்தட்ட ஐம்பது பர்சன்ட் வந்து ஆவரேஜ் கூட இருக்கு. அதே சமயத்தில் கியூ ஒன்னுன்னு எடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முப்பது பாயிண்ட் த்ரீ கிட்டக்க ஆவரேஜ் வந்து கூட இருக்கு கியூ ஒன்னை காட்டிலும். ஸோ இப்போ இந்த இடத்துல எக்ஸிட் ஆக போகிறத காட்டிலும் நல்ல லீடில் கூட எடுத்திருக்கிறாங்க, கியூ ஒன்னை காட்டிலும் கூட எடுத்திருக்கிறாங்க. அப்படி வரும்போது நம்மளுடைய இன்ஃபரன்ஸ் என்னவா இருக்கு அப்படின்னு சொன்னாக்க, கீழே ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை சப்சிக்வெண்ட்டாக கீழே கட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. அதே சமயத்தில் ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ நமக்கு பிரேக் பண்ணி மேலே போனான்னா நமக்கு என்ன வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் நம்ம பார்த்தோம். சப்சிக்வெண்ட்டாக நம்ம வந்து சார்ட்டில் மார்க் பண்ணி வச்சிருக்கிறோம், அதையும் நம்ம பார்ப்போம். எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்டில் மார்க் பண்ணியிருக்கிறோம். இப்போ நம்ம வந்து எங்கே மார்க் பண்ணியிருக்கிறோம்னாக்க, ஃபர்ஸ்ட் வந்து ரேஞ்சு வந்து ஃபிட் பண்ணுறோம். எஸ் டூலேருந்து எஸ் ஒன் வரைக்கும் ரேஞ்சு ஃபிட் பண்ணியிருக்கிறோம். எஸ் டூ இரநூத்தி இருபத்தி ஆறுலேருந்து இரநூத்தி முப்பத்தி எட்டு, எஸ் டூ எஸ் ஒன்னுடைய மிட் பாயிண்ட் இரநூத்தி எண்பத்தி ஆறுலேருந்து முந்நூற்றி ஒன்று, எஸ் ஒன் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறுலேருந்து முந்நூற்றி எழுபத்தி மூணு. இப்போ ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டுங்கிறது நமக்கு இந்த மிட் பாயிண்டோட ஒட்டி தான் இருக்குது, இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. பிப்ரவரியில், மார்ச், ஏப்ரல் இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்குது. அதே மாதிரி லோவும் வந்து பார்த்தோம்னா இந்த எஸ் டூ லெவல் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்திருக்கிறான். இப்போ நமக்கு வந்து சப்சிக்வெண்ட்டாக ஆவரேஜ் நல்லா இருக்கிறதுனால இவன் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்தான்னா இதை கட் பண்ணி இவன் மேலே கொஞ்சம் மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி மூவ் ஆனான்னா நம்ம எஸ் ஒன் ரேஞ்சை நம்ம எதிர்பார்க்கலாம். சப்போஸ் இப்போ அதையும் உடச்சி இவன் மேலே போகிறான் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து உஷாராக இருக்க வேண்டிய ப்ரைஸ் வந்து நானூற்றி ஆறு. அதையும் மேலே எஸ் ஒன்று உடச்சி மேலே போகிறான்னாக்க நம்ம உஷாராக இருக்கணும். அது இந்த குவார்டர்லேயே நடக்குதான்னு தெரியாது, பட் நம்ம உஷாராக இருக்கணும்னு சொல்ல வருது. சப்போஸ் ஏதாவது ஒரு காரணத்தினால, ஏன்னா இவங்களுக்கு புக் வேல்யூ நம்ம டெப்ட் டு ஈக்விட்டி, ஆமாம் டெப்ட் டு ஈக்விட்டி நிறைய இருக்கு. அதை அட்ஜஸ்ட் பண்ணினாங்க அப்படின்னு சொன்னால் இப்போ கிடைக்கக்கூடிய வேல்யூஷன் நமக்கு கிடைக்காது, அது கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும். அதை அட்ஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இறக்கி விட்றேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நம்ம கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது நூற்றி எழுபத்தி அஞ்சுலேருந்து நூற்றி எண்பத்தி அஞ்சு ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்டு, அதுக்கப்புறம் சார் ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் பாயிண்ட்டு, அதுக்கு அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்தோம்னா எஸ் ஒன் நூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி நாற்பது, எஸ் ஒன் நூற்றி முப்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி நாற்பது. இதுலலாம் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டோம்னா ரொம்ப நல்லது. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.